வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டாவது ஜாதகம். அதாவது 12/11/1991 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து 34 வருஷத்தை பூர்த்தி பண்ணீங்க. நீங்க பிறந்தது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. அதாவது வளர்பிற சஷ்டி திதியில பிறக்கக்கூடிய நீங்க உத்திராட நட்சத்திரம் மகர ராசியில போய் பிறக்கிறீங்க. இந்த உத்திராட நட்சத்திரம் மகர ராசிக்கு யாரு சந்திராசிரமமா அமைவா அப்படின்னா சிம்ம ராசி சந்திராசிரமமா அமையும். பே போ ஜாஜி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் உத்திராட நட்சத்திரம் மகர ராசி பொருந்தும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி உத்திராட நட்சத்திரம் மகர ராசியிலையும் அதிர்ஷ்ட புள்ளி சதய நட்சத்திர கும்பராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. உத்திராட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே தசாபுத்தி சூரிய தசை நடந்திருக்குங்க. அடுத்தது வந்தது சந்திர தசை ஒரு 10 வருஷமும், செவ்வாய் தசை ஒரு 7 வருஷமும், இப்போதைக்கு ராகு தசையே ஒரு 18 வருஷம் நடக்கக்கூடிய அமைப்பு. சரி, இந்த உத்திராட நட்சத்திரம் மகர ராசியை பத்தி சொல்லணும்னா நீங்க கொஞ்சம் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரர். சரிங்களா? ஆகாத வீட்டில் போய் நட்சத்திரம் உட்கார்ந்துருக்கிறதுனால யாரு சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. அந்த வீட்டில் நட்சத்திரம் உட்கார்ந்துருக்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணாங்க, தொழில் விஷயமா முயற்சி பண்ணாங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக ஒரு தொழிலை முறையாக பதிவு பண்ணி ஆரம்பிங்க, அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். முறையாக டாக்குமெண்ட் சைன் பண்ணி நீங்கள் பண்ணிக்கங்க. பார்ட்னர்ஷிப் போடுறவங்களும் அவங்களுக்கும் லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் உடல் சோர்வுத்தன்மை சீக்கிரம் அடைஞ்சிருவீங்க அப்படிங்கிற காரணமும் இதெல்லாம் கொஞ்சம் அதுக்காக எடுத்துக்கங்க. இது கொஞ்சம் வேலை செய்யும், அதுக்காக தான் தொழில் விஷயத்துல. சரி, ராகு தசாபுத்தி நடத்தும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு தசையை பொறுத்தளவுக்கு ராகு கேது தோஷம் இருக்கவங்களுக்கு ராகு தசை கடுமையாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். ஒன்று ரிஷப லக்னம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம், விருச்சக லக்னம், தனுசு லக்னம். இந்த 4 லக்கணத்துக்காரங்க நீங்கள் முழுசாக பாதிக்கப்படுவீங்க. எப்படி அப்படின்னா, கணவன் மனைவிக்கு இடையில சண்டை பிரச்சனை பிரிவில் போய் முடியும். கொஞ்சம் கவனமாக இருங்க. காலையில் எந்திரிச்சா காரணம் இல்லாமல் சண்டையை போட்டுட்டு இருப்பீங்க. ஒரு சில பேத்துக்கு திருமணமே செய்ய விடாது, திருமணம் செஞ்சிருந்தாலும் வாழ விடாது அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கும். ஊரை விட்டு தேசம் விட்டு வெளியே போனீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஒன்று கடனோ நோயோ வேண்டாத வம்பு வழக்கு பிரச்சனையில் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகக்கூடிய அமைப்போ இதெல்லாம் இப்போதைக்கு செய்யக்கூடிய அமைப்பே உண்டு அப்படிங்கிறதையும் கவனமாக வச்சுக்கோங்க. சரி, இது நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணால் நல்ல லாபம், டிரைவிங் சம்மந்தப்பட்டது நல்ல லாபம். ஒரு சில பேர் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்கும், எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரானிக் பொருள் வாங்கி விற்கிறது, செல்ஃபோன் சம்மந்தப்பட்ட கடை வச்சிருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் உட்காந்துருக்காங்க. சரிங்களா? டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பும், செரிமான கோளாறு பிரச்சனை, குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. மனைவி கொஞ்சம் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரங்க. ஒரு சில நேரத்தில் அவங்களுக்கு அவங்களே நோயாளி தான். அதனால் வேண்டாத உணவு பழக்கம் மூலியமாக அவங்களே அவங்கள பாதிக்கப்பட்டுக்குவாங்க. இல்லைன்னா ஆஸ்பத்திரி வரையும் உங்களுக்கு வைப்பாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. விபத்துக்கள் சந்திக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சில பேர்த்துக்கு ஆன்ஜியோ பண்ண வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு.
தந்தை வழி சொத்துக்கள் நல்ல லாபம். தந்தை சரியான கோபக்காரர், ரோசக்காரர், சண்டைக்காரர். ஒரு சில பேத்துக்கு தந்தையால் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான் நீங்கள் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா, உங்களுக்கு நீங்களே நோயாளி, நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. கணவனால் சில சமயம் பிரயோஜனம் இருக்காது. இல்லைன்னா ஒன்று விதவை, இல்லைன்னா வாழ வெட்டிங்கிற பேரையும் நீங்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலை கொடுத்துருக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் அதிகாரத்துக்கு சொந்தக்காரனாக இருப்பான். தலக்கணம் பிடிச்சவங்களா இருப்பாங்க. சில சமயம் ட்ரிங்க்ஸ் பழக்கத்துக்கு அடிமையானவங்களா இருப்பாங்க. அப்படி கணவனும் கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை நல்லாவே வரக்கூடிய அமைப்பு உண்டு. சில சமயம் கர்ப்பப்பையை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போயிடலாம். இல்லைன்னா உங்கள் அம்மாவுக்கு அந்த மாதிரி ஏற்படலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டால், இப்போ திருமணமாக இருந்த ஆண்களுக்கு திருமண யோகத்தையும் வர சித்திரை வரைக்கும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, மறுமணம் செய்யக்கூடிய யோகமும் இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரி, தொழில் விஷயத்தில் அப்படின்னு சொன்னால், அடுத்த வருஷம் தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். இப்போதைக்கு ராகு ஓடுறதுனால உங்களோட தொழில் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டதோ, இல்லை கடல் வழி வாணிபம் மூலியமாக சம்மந்தப்பட்டதோ, இல்லை நீங்கள் ஊர் விட்டு வெளியே போய் செய்யக்கூடிய எந்த தொழில்களாக இருந்தாலும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. நம்ம ஜாமக்கோள் பார்க்குறதுங்க, நாடி முறைப்படி பாரம்பரியம் பராசரா முறையில் ஜோதிடம் பார்க்கறது, ஜாதகம் எழுதி கொடுக்கறது, வாஸ்து பார்க்கறது, இந்த வேலையெல்லாம் செய்கிறேங்க. மறுபடியும் உங்களுக்கு மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.